வணக்கம் பக்தி மனம் நேயர்களே, இன்று நாம் சிவன் கோவில் நந்தி தரிசனத்தின் சிறப்பு என்னன்னு பார்க்கலாம். சிவன் கோவிலில் நுழைந்தவுடன் முதலில் நம் கண்களுக்கு புலப்படும் முக்கியமான தெய்வ வடிவம் நந்தி தேவன் ஆகும். நந்தி என்பது சிவபெருமானின் வாகனமும் பரம பக்தனும் ஆவார். நந்தி தரிசனத்தின் அர்த்தம் என்ன தெரியுமா? நந்தி எப்போதும் சிவலிங்கத்தை நேராக நோக்கி அமர்ந்திருப்பார். இதன் மூலம் மனதை ஒருமுகப்படுத்தி இறைவனை நோக்கி இருக்க வேண்டும் என்ற ஆன்மீக பொருள் நமக்கு கற்பிக்கப்படுகிறது. நந்தியை தரிசிக்கும் போது நாம் நம் எண்ணங்களை புனிதப்படுத்தி இறைவனை தியானிக்க வேண்டும் என்பதே அதன் முக்கியம். நந்தி தரிசனம் செய்வது எப்படின்னு தெரியுமா? கோவிலுக்குள் நுழைந்தவுடன் முதலில் நந்தியை வணங்கி நமசிவாயா என்று ஜபிக்க வேண்டும். பிறகு நந்தியின் காதில் நம் மன ஆசைகளை மெதுவாக சொல்லி சிவனிடம் சொல்லி வையுங்கள் என்று வேண்டுகோள் வைக்கலாம். நந்தி வழியாகவே நம் பிரார்த்தனைகள் சிவபெருமானிடம் சேரும் என்பது ஒரு நம்பிக்கை. நந்தி தரிசனத்தின் பலன்கள்: மன அமைதி மற்றும் கவலையின்மை கிடைக்கும். வேலை, கல்வி, திருமணம் போன்ற தடைகள் நீங்கும். பக்தி மற்றும் ஆன்மீக நம்பிக்கை அதிகரிக்கும். உடல் மனநலன் மேம்படும். நந்தி பக்தியின் சின்னமாகும். நந்தி என்றால் ஆனந்தம் என்பதையும் குறிக்கும். சிவனிடமுள்ள முழு சரணாகதி மற்றும் தியானத்தில் நிலைத்திருக்கும் நிலை நந்தியின் வடிவமாகும். வழக்கமான நந்தி தரிசனம் செய்து பின்னர் சிவலிங்க தரிசனம் செய்வது மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. மேலும் இது மாதிரியான வீடியோக்கள் வேணும் அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.